Hello everyone, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் YouTube channel for mechanical engineering subjects. ஆக்சுவலாக சப்ஸ்கிரைபர்ஸ் நிறையா கேட்டிருந்தனால ஜேஇனா என்னன்னு சொல்லிட்டு JEE எக்ஸாம்ஸ் பற்றி ஒரு வீடியோ நம்ம ஆல்ரெடி பண்ணியிருந்தோம். ஸோ அதோட கண்டினியூஷன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுமே. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம இந்த வீடியோவில் JEE எக்ஸாம்ஸ்னால் என்ன, அதோட சிலபஸ் என்ன, எக்ஸாம்ஸ் பேட்டர்ன் என்ன, எக்ஸாம் ஃபீஸ் என்னன்னு சொல்லி எல்லாம் நம்ம தெளிவாக டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இன்னும் நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ அதுக்கு உண்டான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அப்போ தான் இந்த கண்டினியூஷனோட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ வாங்க இப்போ நம்ம இந்த இந்த வீடியோ கண்டினியூஷனாக போகலாம். ஸோ இப்போ நான் இந்த கண்டினியூஷன் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த JEE எக்ஸாம்ஸ் எழுதுற மூலியமாக நம்ம எந்தெந்த காலேஜில் ஜாயின் பண்ண முடியும், ஸோ மொத்தம் இந்தியாவில் எத்தனை காலேஜஸ் இருக்குது, பர்டிகுலராக தமிழ்நாட்டில் எத்தனை காலேஜஸ் இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ யார் வந்து இந்த இந்த கவுன்சிலிங்லாம் கண்டக்ட் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெளிவாக நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஜோசாங்கிற ஒரு சிஸ்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ஐடிஸ் ஆகட்டும், ஐஐடிஸ் ஆகட்டும், கவர்மெண்ட் ஃபண்டட் யூனிவர்சிட்டிஸ் ஆகட்டும், ஐஐடிஎஸ் ஆகட்டும், எல்லாத்துக்கும் காமனாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங்ஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ இந்த ஜோசாவோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுத்துருக்கேன். இந்த லிங்க்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா காலேஜ் வைஸாக எத்தனை சீட்ஸ் இருக்குது, டிபார்ட்மெண்ட் வைஸாக எத்தனை சீட்ஸ் இருக்குது, ஈவன் கம்யூனிட்டி வைஸாக நீங்கள் எவ்வளோ சீட்ஸ் இருக்குன்னு சொல்லி நீங்கள் தெளிவாக பார்த்துக்க முடியும். ஸோ இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐஐடியில் ஜாயின் பண்ணணும். ஸோ ஐஐடி தான் என்னோட கனவுன்னு பார்த்தீங்கன்னா அது நீங்கள் JEE அட்வான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிராக் பண்ணியிருக்கணும். JEE அட்வான்ஸ் கிராக் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் ஐஐடியில் ஜாயின் பண்ண முடியும். ஓகே, ஸோ JEE அட்வான்ஸ் நான் என்னால் கிராக் பண்ண முடியல சார், பட் நான் JEE மெயின் கிராக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் N I T, government funded universities and I I I Ts வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்க முடியும். ஸோ மொத்தமாக இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஐஐ ஐஐடிஸ் இருக்குது. ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஐஐடி தான் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னையில் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ஐடிஸ் எடுத்தீங்கன்னா இந்தியாவில் மொத்தம் முப்பத்தி ரெண்டு என்ஐடிஸ் இருக்குது. தமிழ்நாட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு என்ஐடி தான் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருச்சியில் இருக்குது. ஸோ then வந்து பார்த்தீங்கன்னா ஐஐஐடி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் இந்தியாவில் தோராயமாக இருபத்தி ஆறு ஐஐடிஸ் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ரெண்டு ஐஐடிஎஸ் இருக்குது. ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம், திருச்சி ஸ்ரீரங்கத்தில் இருக்குது. ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்குது. ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐஐடிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நமக்கு இருக்குது. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு கவர்மெண்ட் ஃபண்டட் யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் இருக்குது, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சேலத்தில் இருக்குது. ஆக்சுவலாக இப்போ நான் சொ சொன்ன காலேஜஸ் கவுன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இயருக்கு இயர் சேஞ்ச் ஆகும் சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ சொல்கிறது இப்போ கரண்ட்டாக இருக்கிற காலேஜோட அப்டேட்ஸ் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ உங்களுக்கு JEE எக்ஸாம்ஸ்னால் என்ன, அதோட சிஸ்டம்ஸ் என்ன, எப்படி அப்ளை பண்ணணும், யார் நடத்துகிறா, எல்லாமே உங்களுக்கு கிளியராக ஒரு ஐடென்டிஃபிகேஷன் கிடச்சிருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். க கண்டிப்பாக JEE எக்ஸாம்ஸ் எழுதுகிற பசங்களுக்கு இது ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன நம்ம டாபிக் டிஸ்கஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.